ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம திருவொற்றியூரில் இருக்க மற்றொரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே திருவொற்றியூரில் சிறப்பு வாய்ந்த கோவில்னால் திருவொற்றியூர்னாலே எல்லாருக்கும் தெரியும். தியாகராஜ சுவாமி கோவில்னு சொல்லுவாங்க, வடிவுடையம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு வாய்ந்த திருவொற்றியூரில் சிறப்பு வாய்ந்த இடம்னா பட்டினத்து சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த இடம். அது வந்து அந்த குப்பத்து ரோட்டில் இருக்குது. நம்ம பட்டினத்தாரை பற்றியும் திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவிலை பற்றியும் நம்ம சேனலில் ஏற்கனவே அந்த கோவில்களோட சிறப்புகளை பற்றியும் வரலாறை பற்றியும் சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க இந்த சேனல் கீழே லிங்க் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் விருப்பப்பட்டால். அதே மாதிரி ஸ்ரீ வீரராக சுவாமிகள்ங்கிற ஒருத்தரோட ஜீவ சமாதியும் இங்கே திருவொற்றியூரில் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி சன்னதி தெருவில் இருக்க மற்றொரு சிறப்பு வாய்ந்த கோவில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சுவாமி கோவில், அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலும் தியாகராஜ சுவாமி கோவில் இருக்கிற அந்த சன்னதி தெருவிலேயே முதல்லே அமைஞ்சிருக்கு. இதுவும் மிகவும் பழமை வாய்ந்த கோவில். இந்த கோவில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது என்று இன்னும் வந்து ஆதாரம் கிடைக்கல. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. அதே மாதிரி வடிவுடையம்மன் தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் வருது. இங்குள்ள சிவபெருமானை குபேரலிங்கம்னு அழைக்கிறாங்க. ஏன்னா சிவபெருமான் இங்கு வடக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. வடக்கு திசைக்கு அதிபதி குபேரன் ஆனதுனால இங்குள்ள சிவபெருமானை வழிபடும்போது நமக்கு சகல சௌபாகியமும் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. இங்குள்ள தாயார் அகிலாண்டேஸ்வரி தாயார். அகிலாண்டேஸ்வரினாலே உலகத்துக்கே அம்பாளாச்சே, உலகத்துக்கே அம்மா. அவங்க அழகாக இங்கே அருள் பாலிக்கிறாங்க. அம்சமாக இருக்கா, அவங்களோட லட்சணமாக இருக்காங்க. பிரகாரத்தை சுற்றி வரும்போது முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கார். முருகருக்கு எதிர்ப்புறம் தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்காரு. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா, இங்குள்ள சிவலிங்கம் ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அகஸ்திய மாமுனிவர் தொண்டை மண்டலத்தில், அதாவது தொண்டை நாட்டில் 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதில் இங்குள்ள சிவலிங்கமும் அகஸ்தியரால் பிரதிஷ்டை பண்ணதுனால இங்குள்ள சிவபெருமானுக்கு அகஸ்தீஸ்வரன்ற பெயர் வந்தது. அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்பாள். இந்த கோவில் சிறிய கோவிலாக இருந்தாலும் இங்கு எல்லா தெய்வங்களும் அருள் பாலிக்கிறாங்க. இது வந்து உற்சவரை வச்சுருக்காங்க. இங்கே ஒரு தனியாக அதுக்கு ஒரு சன்னதி மாதிரி வச்சு இங்கே வந்து பெருமாள் இருக்கார். இங்கே துர்க்கை அம்மன் இருக்காங்க. துர்க்கை அம்மனுக்கு ராகுகால வேளையில் அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள்லாம் நடைபெற்று வருது. இந்த சன்னதி வந்து அகிலாண்டேஸ்வரி அம்பாளோட தனி சன்னதி. இங்கே வந்து வாகனம் வச்சுருக்காங்க. அங்கே அகஸ்திய மாமுனிவரோட புகைப்படம் ஒன்று இருக்குது. இந்த கோவிலில் கொடிமரம் சிவபெருமானுக்கு நேராகவே எதிர்க்க கோவிலுக்கு உள் பிரகாரத்துலேயே இருக்குது. இங்கே எல்லா கோவில்லையும் கோவிலுக்கு வெளியில் நம்ம சுற்றி வரும்போது இருக்கும். இங்கே வந்து கோவிலுக்கு உள்ளேயே சன்னதிக்கு உள்ளேயே இருக்குது கொடிமரம். உள் பிரகாரத்தை நம்ம சுற்றி வரும்போது விநாயகர், அகஸ்திய முனிவருக்கு சிலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சூரிய பகவான், கால பைரவர் எல்லாருக்குமே நால்வர்கள் எல்லாருக்குமே இங்கே தனித்தனி சன்னதிகள் இருக்குது. இது வந்து வெளிப்பிரகாரம். வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் இருக்கார், நவகிரகங்கள் இருக்குது. அவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம சுற்றி வரும்போது இங்கே விநாயகருக்கு பக்கத்துலேயே ஒரு தனியாக ஒரு சின்னதாக ஒரு வழி மாதிரி போகுது. வீரபத்ரர், பத்ரகாளி அம்மன் சன்னதின்னு அங்கே போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு சின்ன ஒரு சந்து மாதிரி தான் போகுது. அதுக்குள்ளே போனோன்னா தனியாக அது ஒரு கோவில் மாதிரியும் இருக்குது, தனி சன்னதி மாதிரியும் இருக்குது. அங்கே வீரபத்ரரும் பத்ரகாளி அம்மனும் வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. அதுக்கு தனியாக சுற்றி வரத்துக்கு இடம் இருக்குது, பிரதட்சணம் பண்ணுறதுக்கு. அதையும் நம்ம சுற்றி வந்துட்டு அதோடு சேர்த்து நம்ம அந்த கோவில் பிரகாரத்தையும் நம்ம சுற்றி வரலாம். அங்கே நாகர்கள்லாம் இருக்குது. சுற்றி வரும்போது நாகர் சிலையெல்லாம் இருக்குது. அதெல்லாமும் பார்த்துட்டு நம்ம கோவிலை முழுசாக சுற்றி முடிச்சுட்டு அங்கே உட்காரத்துக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அங்கே உட்காந்துட்டு நம்ம ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு வரலாம். இங்கே வில்வ மரம் வச்சுருக்காங்க கோவிலுக்குள்ளே. இந்த கோவில் வந்து சிறிய கோவிலாக இருந்தாலும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த அகத்தீஸ்வரர் கோவிலில் வருடந்தோறும் வர அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருது. அதே மாதிரி மாதந்தோறும் வர பிரதோஷ பூஜையும் இங்கே சிறப்பான வழிபாடு இங்கே நடைபெற்று வருது. இந்த கோவிலுக்கு வர முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணி அகத்தீஸ்வரர் முனிவர் பிரதிஷ்டை செய்த இந்த குபேரலிங்கமான அகத்தீஸ்வரர் பெருமானையும் அகிலாண்டேஸ்வரி அம்பாளோட அருளையும் பெற்று நம்ம வாழ்க்கையில் எல்லா சகல சௌபாக்கியமும் அடையலாம். இந்த கோவில் நால்வர்களுள் ஒருவரான, அதாவது சமய குரவர்கள் சொல்கிற அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஞான சம்பந்தர் இவர்களில் ஒருவரான திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் இது. அதனால் பாடல் பெற்ற ஸ்தலம்னாலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் தான். இந்த கோவிலை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்து அதே தெருவுலேயே, அதே சன்னதி தெருவுலேயே நேராக நடந்து போகும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்குது. அவர் வந்து பிரம்மாண்ட தட்சிணாமூர்த்தியாக இருப்பார். பொதுவாகவே தட்சிணம்னாலே தெற்கு, தட்சிணாமூர்த்தி வந்து தெற்குக்கு அதிபதி. அவர் வந்து இந்த கோவிலில் வடக்கு நோக்கி இருக்கார். அதனால் இந்த கோவில் வடகுரு ஸ்தலம்னு அழைக்கப்படுது. 500 வருட பழமை வாய்ந்த இந்த கோவிலில் தட்சிணாமூர்த்தி ஒரு கையில் நெருப்பும் இன்னொரு கையில் நாகத்தோடையும் அவருடைய காலுக்கடியில் முயலகனும் அவரை சுற்றி வந்து அவருடைய 4 சீடர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இதில் 11 முனிவர்கள் அவரை வழிபடுற மாதிரி இருக்குது. யானையும் அவரை வழிபடுற மாதிரி இருக்குது. தட்சிணாமூர்த்தியோட சிலைக்கு முன்னாடி ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தினமும் அந்த லிங்கத்துக்கும் இங்கே விசேஷ பூஜைகள்லாம் நடைபெற்று வருது.
இது தட்சிணாமூர்த்தி கோவிலோட உள் பிரகாரம். இங்கே வந்து பஞ்சமுக விநாயகர் பக்கத்துலேயே வந்து இருக்கார். தட்சிணாமூர்த்தி பக்கத்துலேயே அவர் வந்து சிம்ம வாகனத்தில் இருக்கார். இங்குள்ள கணபதி கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கும்போது அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறுங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்போது அங்கே வெளிப்பிரகாரத்தில் ஒரு அரச மரம் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருக்கார். அதெல்லாம் வந்து அங்கே கல்லெல்லாம் வச்சு வீடு கட்டணும்னு வேண்டிப்பாங்க. அதை மாதிரி செய்யும்போது அவங்க வேண்டுதல் நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியை வேண்டி வியாழக்கிழமை தோறும் இங்கே சிறப்பான அபிஷேகங்கள், ஆராதனைகள்லாம் நடைபெற்று வருது. இங்கு ஒரு சித்தர் வந்து தன்னுடைய மாணவர்களுக்கு வேதம் கற்றுக் கொடுக்கறதுக்காக இங்கு ஒரு தட்சிணாமூர்த்தியை பிரதிஷ்டை செஞ்சுருக்காரு. அந்த தட்சிணாமூர்த்திக்கு இங்கே வந்து கோவில் எழுப்பியிருக்காங்க. இந்த தட்சிணாமூர்த்தி கல்விக்கு அதிபதிங்கிறதுனால இங்கு வியாழக்கிழமை தோறும் வந்து நெய் விளக்கு போடும்போது குழந்தைகளுக்கு நல்ல ஞானமும் அறிவும் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி, முல்லைப்பூ மாலை நம்ம தொடுத்து போடும்போது நம்முடைய பிரார்த்தனைகள் விரைவிலேயே நிறைவேறும்னு நம்பிக்கை இருக்குது. தங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறிய உடனே தட்சிணாமூர்த்தியை வேண்டி இங்கே இனிப்புகளை பிரசாதமாக வழங்குறாங்க. இங்கு ஒவ்வொரு குரு பெயர்ச்சிக்கும் சிறப்பான ஹோமங்கள்லாம் நடைபெற்று வருது. வியாழக்கிழமை தோறும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்று வருது. இந்த கோவில் காலை 6 முதல் 11 மணி வரைக்கும், ஈவினிங் 4 முதல் 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். வியாழக்கிழமைகளில் காலை 5 முதல் 11 மணி வரைக்கும், அதே மாதிரி ஈவினிங் 4 முதல் 9 மணி வரைக்கும் இங்கே திறந்திருக்கும். எல்லாரும் வந்து இந்த அகஸ்தீஸ்வரர் கோவில் அகத்தீஸ்வரரையும் ஒரு சேர இந்த தட்சிணாமூர்த்தியும் நம்ம தரிசனம் பண்ணும்போது இருவரும் வடக்கு முகமாக இருக்காங்க. அதனால் நமக்கு சகல ஐஸ்வர்யமும் நம்ம இந்த இரண்டு கோவிலையும் ஒரு சேர வழிபடும் போது கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.